வணக்கம் ஜோதிட நண்பர்களே. வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் மாத இறுதியில் சனி பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. கும்பராசியில் சஞ்சரித்து வரக்கூடிய சனி இனி மீன ராசியில் அடி எடுத்து வைக்க போகிறாங்க. ஸோ இந்த சனி பெயர்ச்சியானது எப்படி இருக்கும், எந்தெந்த ராசிகளுக்கு சாதகமாக இருக்கும், எந்தெந்த ராசிகளுக்கு பாதகமாக இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே இந்த சனி பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு பலன்கள் போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். இந்த சனி பெயர்ச்சியே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கன்ஃபியூஷனாக தான் இருக்குது. ஏன்னா சில சனி பெயர்ச்சி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க, சில சனி பெயர்ச்சி இப்போ இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து சில வருடங்களாகவே கொஞ்சம் சிக்கலாக தான் இருக்கும். இப்போ போன தடவை கூட இந்த மாதிரியான ஒரு சங்கடம் அப்படிங்கிறது இருந்தது, அதாவது குழப்பம் அப்படிங்கிறது இருந்தது. சனி பெயர்ச்சி இருக்குது, சனி பெயர்ச்சி இல்லை அப்படின்னு ஒவ்வொரு ஜோதிடரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லிட்டு வருவாங்க. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சாங்க அடிப்படையில் இந்த சனியினுடைய சஞ்சார நிலையில் மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். ஆக்சுவலாக பஞ்சாங்கம் அப்படிங்கிறது பல விதங்களில் இருக்குது. இன்றைக்கி மேஜராக எல்லோரும் யூஸ் பண்ணுறது திருக்கணித பஞ்சாங்கம் அப்படின்னு. இப்போ இந்த திருக்கணித பஞ்சாங்க அடிப்படையில் இப்போ இந்த சனி பெயர்ச்சிங்கிறது நடக்குது. அதாவது இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாத இறுதியில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நடக்குது. வாக்கிய பஞ்சாங்கம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது வந்து பழைய பஞ்சாங்கம். அதாவது இங்கே வாக்கிய பஞ்சாங்கத்தில் மேனுவலாக கால்குலேஷன் அப்படிங்கிறது இருக்கும், திருக்கணிதப்படி ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். இந்த திருக்கணித பஞ்சாங்கம் அப்படிங்கிறதே பார்த்திங்கன்னா சிஸ்டமேட்டிக்காக இந்த சாஃப்ட்வேர்ஸ் எல்லாம் வந்ததுக்கப்புறம் ஜோதிட ரீதியான சாஃப்ட்வேர்ஸ் எல்லாம் வர்றதுக்காக எடுத்துக்கிட்டதான். ஸோ அதில் சில நாட்கள் நிமிடங்கள் அப்படிங்கிறது முரண்படும். இப்போ சயின்டிஃபிக்காக பார்த்திங்கன்னா ஒரு நாள் அப்படிங்கிறது இருபத்தி நாலு மணி நேரம் அப்படிங்கிறது இருந்தாலும் கூட அதில் சற்று குறைவாக தான் இருக்கும், இருபத்தி மூணு சொச்சம் அப்படிங்கிறது தான் வரும். ஸோ அந்த கணக்குகள்லாம் பார்த்திங்கன்னா ரவுண்ட் ஃபிகர் பண்ணி தான் கால்குலேஷன்ஸ் அப்படிங்கிறதே போட்டிருப்பாங்க. ஸோ அப்படி தான் திருக்கணித பஞ்சாங்கம் அப்படிங்கிறது இருக்கும். ஒரு வாக்கியம் அப்படிங்கிறது அப்படி இல்லை, அதில் ஏற்ற இறக்கங்கள் அப்படிங்கிறது இருக்காது அவ்வளோ சீக்கிரம். ஸோ இந்த வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது இன்னும் ஒரு வருடம் கழித்து தான் சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது வரும். இப்போது சனி பெயர்ச்சி இருக்கா இல்லையா அப்படிங்கிறது ஒரு குழப்பம்தான். ஸோ இந்த பெயர்ச்சி இருக்கா இல்லையா அப்படிங்கிற கன்ஃபியூஷன்ஸை விட்டுடுங்க. காரணம், ஜோதிட ரீதியாக இந்த கணக்கு வழக்குகள் கணிப்புகள் அப்படிங்கிறதால நிறைய விஷயங்களில் மாறுபட்டுட்டு தான், இடத்துக்கு தகுந்த மாதிரி ஆட்களுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் மாறுபாடுகள் இருக்கத்தான் செய்யும்.
இப்போ சனி பெயர்ச்சி ஆனாலும் சரி ஆகலினாலும் சரி, இதில் சில விஷயங்கள் இருக்குது. இப்போது திருக்கணிதப்படி இந்த வருடம் சனி பெயர்ச்சியாகிறாங்க. ஸோ சனி மீன ராசியிலிருந்து பலன் என்ன கொடுக்குமோ அந்த பலன்கள் தான் எல்லா ராசிகளுக்கும். அப்போ வாக்கியப்படி பெயர்ச்சி இல்லை அப்படிங்கிறனால அந்த பலன்கள் கிடையாதா அப்படின்னு கேட்டால் அப்படியும் கிடையாது. ஏன்னா ஜோதிடத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு கிரகம் பெயர்ச்சி ஆகிறதுக்கு முன்னாடியே சில காலகட்டங்களுக்கு அட்வான்ஸாகவே பார்த்திங்கன்னா பலன்கள் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அப்படி பார்த்திங்கன்னா சனி ஏறக்குறைய ஆறு மாதத்துக்கு முன்னாடியே, அதாவது பெயர்ச்சி ஆகிறதுக்கு முன்னாடியே பலன்களை கொடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ வாக்கிய கணக்குப்படி பார்த்தாலும் இனி அடுத்தது சனி வந்து மீன ராசியினுடைய பலனை தான் கொடுக்கும். அதனால் பலன் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க இருக்கா இல்லையா அப்படிங்கிற கன்ஃபியூஷன்ஸ் எல்லாம் விட்டுடுங்க. அது இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, சனி வந்து இந்த மீன ராசியில் இருக்கக்கூடிய பலன்களை தான் கொடுத்துட்டு வரும். அதாவது காமெடிக்கு சொல்லுவாங்க, கோழி குருடாக இருந்தாலும் குழம்பு ருசியாங்கிறது தான் முக்கியம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சனி பெயர்ச்சி ஆனால் என்ன ஆகலைன்னா என்ன, சனியினோட நிலையால் நமக்கு என்ன கிடைக்க போகுது அப்படிங்கிறத தான் இங்கே பார்க்க வேண்டியதாக இருக்குது. சிம்பிளாக யோசித்தாலே அதுதானே. கிரகங்கள் எங்கே இருந்தால் என்ன, எப்படி போனால் நமக்கு என்ன, அது எப்படி மாறினா தான் நமக்கு என்ன, அதனால் நமக்கு என்ன பலன் இருக்குது அப்படிங்கிறதான் நம்ம கவனிக்க வேண்டியதாக இருக்குது. ஜோதிடத்தை தெரிஞ்சுக்கணும் கற்றுக்கணும்னு நினச்சிக்கிறவங்களுக்கு தான் இதில் பிரச்சனைகள் இது இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பல விதங்களையும் அனலைஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். பட் பலன்கள் மட்டும் பார்க்கக்கூடியவங்களுக்கு இந்த குழப்பங்கள் இப்போதைக்கு தேவையில்லாத ஒரு விஷயம்தான். ஆக சனி ராசியில் அடி எடுத்து வச்சாலும் மீனராசிக்கு உண்டான பலன் தான் கொடுக்க போகுது, அடி எடுத்து வைக்கலை அப்படின்னாலும் மீனராசினோட பலனை தான் கொடுக்க போகுது. அண்ட் ஜென்ரலாகவே இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிற ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியம். ஏன்னா சனி தான் கர்ம பலனை கொடுக்கக்கூடியவங்க. அதனால் இந்த சனியால் நல்லது நடக்கலைனாலும் பரவாயில்ல, கெட்டது நடக்காமல் இருந்தாலே போதும்னு நினைக்கிறவங்க அந்த சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறது கண்டிப்பாக பார்க்க வேண்டியதாக இருக்கும். ஏன்னா ஜோதிட ரீதியாகவே பார்த்தோம்னா கோடியில் ஒருத்தங்களுக்கு தான் யோக பாக்கியங்களோட ஜாதக பாக்கியம் அப்படிங்கிறது அமையுது, அந்த பிறப்பு அப்படிங்கிறது அமையுது. மற்ற எல்லாருக்குமே ஒரு சராசரியான வாழ்க்கை. இன்னும் சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அதையும் கீழ்நிலைகளை தான் கிடைக்கிது. அவங்கவுங்க பாவ புண்ணியங்களுக்கு தகுந்த மாதிரி இந்த அமைப்புகள் மாறுபடுது. அதனால் இந்த சனிப்பெயர்ச்சி எல்லாருக்குமே முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. சராசரி நிலையில் இருக்கிறவங்களுக்கு வந்து யோக பாக்கியம் இல்லைனாலும் பரவாயில்ல, நிம்மதியாக இருக்கவா வழி இருக்கா அப்படின்னு தெரிஞ்சிக்க வேண்டிய நிலைகளில் இந்த சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறது முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். அப்படி இந்த சனிப்பெயர்ச்சி எந்த ராசிக்காரங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்த ராசிக்காரங்களுக்கு பாதகமாக இருக்குது, யாருக்கெல்லாம் ஏழரை சனி அஷ்டமச்சனி ஆரம்பிக்குது, யாருக்கெல்லாம் ஏழரை சனி அஷ்டமச்சனி விலகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்குறோம். முதல்ல சாதகமான நிலைகள் எந்தெந்த ராசிகளுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நல்ல சாதக நிலைகளில் இருக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னா ரிஷபம், கன்னி, மகரம். இந்த மூன்று ராசிகளுக்கும் சனி ஒரு சாதகமான நிலைகள் இருக்குது. இதில் நல்ல ஃபேவரான அமைப்புன்னு பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்கு இருக்குது. பொதுவாக லாபஸ்தானத்தில் எந்த கிரகங்கள் இருந்தாலும் நன்மையை செய்யும். அதாவது அந்த கிரகங்களுக்கு உண்டான சாதகமான நிலைகளை பார்க்க முடியும். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் சனி தர்ம கர்மாதிபதியாக வரக்கூடியவங்க. அவங்க லாபஸ்தானத்திலிருந்து சஞ்சாரம் செய்யும் பொழுது அந்த ராசிக்கு சனியால் சாதகமான அமைப்புகள் அப்படிங்கிறது பல வகைகளும் வந்து சேரும். ஸோ சனி அதிகமான வகையில் ஃபேவராக வேலை செய்கிறது இந்த ரிஷபராசிக்காரங்க. அடுத்ததாக கன்னி, மகரம். அந்த கன்னி ராசி பார்த்திங்கன்னா கண்டகச்சனிங்கிறத ஆரம்பிக்குது. இருந்தாலும் அது ஃபேவரான அமைப்பு தான், பெருசாக பாதகமான நிலைகள் இருக்காது. இந்த வருடம் மற்ற கிரகங்களுடைய அமைப்புகள் தான் கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்க இல்லாமல் சனியினுடைய அமைப்பு ஓரளவுக்கு சாதகமாக தான் இருக்கும். அடுத்ததாக மகர ராசிக்கு பார்த்திங்கன்னா ஏழரை சனி அப்படிங்கிறது முற்றிலுமாக முடிவு பெறுது. ஸ்தானத்தின் அடிப்படையிலும் சரி மகர ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிற ஒரு சாதகமான நிலைகள் வந்து வேலை செய்யும். ஸோ ஒரு நல்ல நிலைகளில் சாதகமான அமைப்புகளை கொடுக்கக்கூடிய வகையில் இந்த மூன்று ராசிகளுக்கும் செயல்பட்டு வரும். ஆனால் அடுத்ததாக பார்த்திங்கன்னா கடகம், விருச்சிகம் இந்த ரெண்டு ராசிகளுக்குமே ஒரு சாதகமான நிலைகளில் வேலை செய்யும். இதில் கடக ராசிக்கு இந்த அஷ்டமச்சனிங்கிறது விலகுது. கடக ராசிக்காரங்களுக்கு யோகஸ்தானத்தில் வந்து சனி செயல்படும். இது ஒரு சாதகமான அமைப்பு தான். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அஞ்சாம் இடத்துலேருந்து செயல்படும். இதுவும் ஒரு சாதகமான அமைப்புகள் தான். அதாவது இந்த ரெண்டு ராசிகளுக்கும் ஆர்ப்பாட்டம் இல்லாத ஆடம்பரம் இல்லாத ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். ஆல்ரெடி இந்த சனியால் இந்த ரெண்டு ராசிக்காரங்களுக்குமே பலவித பிரச்சனைகளை பார்த்தாச்சு. இப்போ இந்த சனியால் பிரச்சனைங்கிறது இருக்காது, அமைதிங்கிறது இருக்கும். அதனால் ஒரு ஆர்ப்பாட்டம் இல்லாத ஒரு அமைதியான ஒரு சுமூகமான மாற்றங்களை இந்த ரெண்டு ராசிக்காரங்க பார்க்கலாம். ஸோ சனி இவங்களுக்கு ஒரு ஃபேவரான அமைப்புகளில் வேலை செஞ்சுட்டு இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா மிதுனம், துலாம், தனுசு மற்றும் கும்பம் இந்த நாலு ராசிக்காரங்களுக்கும் சனி ஓரளவுக்கு சாதகமாக வேலை செஞ்சுட்டு இருக்கும். அதாவது எல்லாமே ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி பேஸில் வேலை செய்யும். கொஞ்சம் சிக்கல்கள் சங்கடங்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனாலும் எல்லாத்தையும் சமாளிச்சுக்கலாம். நாரதர் கழகம் நன்மைகளும் முடியுங்கிற மாதிரி சில சிக்கல்கள் இருந்தாலும் ஃபேவரான அமைப்புகள் உண்டு. உழைப்புக்கேற்ற ஊதியங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். அலைச்சலையும் கொடுப்பாங்க, ஆதாயத்தையும் கொடுப்பாங்க. ஒன்று வாங்கினா ஒன்று இலவசங்கிற மாதிரி ரெண்டு சேர்ந்து தான் வரும். ஸோ அப்படி எல்லாத்துலேயுமே ஃபிஃப்டி ஃபிஃப்டிங்கிற மாதிரி சாதகமான அமைப்புகளையும் இந்த நான்கு ராசிகளுக்கும் அமைச்சு கொடுக்கும். பிரச்சனை வரும்போது அதை பெருசுபடுத்தாமல் அமைதியாக இருந்தாலே போதும். இந்த நான்கு ராசிகளுக்கு நல்ல விஷயங்களை பார்க்க முடியும். இதில் கும்பராசிக்காரங்களுக்கு ஏழரை சனிங்கிறது நடந்துச்சுன்னா அவங்களுக்கு முடியல, பாதச்சனி காலம் முடியல, கடைசி சனியோட காலகட்டம் கூட நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா இனி அஷ்டாஷ்டம சனி அப்படிங்கிறது நடக்கும். மிதுன ராசிக்கு காரியஸ்தானத்திலேயே சனி இருக்கும். துலாம் ராசிக்காரங்களுக்கு சத்துருஸ்தானத்தில் சனி இருக்கும். ஸோ இப்படி இந்த ராசிகளுக்கு ஒரு அன்ஃபேவரான நிலைகள் இருந்து தான் இருக்கும். ஆனால் நன்மைகளை ஏற்படுத்தும். அதாவது இதை வந்து விபரீத யோகா அமைப்பு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி இந்த நான்கு ராசிகளுக்கும் சாதகமான நிலைகளும் உண்டு, பாதகமான நிலைகளும் உண்டு. ஸோ சங்கடம் வரும்போது அமைதியாக இருங்க, சந்தோஷம் வரும்போது நல்ல விதமாக அதை பாதுகாத்துக்கங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா மேஷம், சிம்மம், மீனம் இந்த மூன்று ராசிகளுக்கும் சனியானது கொஞ்சம் சிக்கலை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். இதில் மேஷ ராசிக்கு ஏழரை சனிங்கிறது ஆரம்பிக்குது. ஸோ மேஷ ராசிக்காரங்க இனி கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஆனால் மேஷ ராசிக்கு மற்ற கிரகங்களுடைய நிலைகள் அப்படிங்க சாதகமாக இருக்குது. ஒரு கதவை அடைச்சா இன்னொரு கதவு திறக்குங்கிற மாதிரி மேஷ ராசிக்கு மற்ற கிரகங்களோட நிலைகள் சாதகமாக இருக்குது. ஆனால் சனியை பொறுத்த வரைக்கும் இது கொஞ்சம் நெகட்டிவான வகையில் தான் வேலை செய்யும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலம் அஷ்டமச்சனி காலங்கிறது ஆரம்பிக்குது. அதனால் சிம்ம ராசிக்காரங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் பட்டுப்படாமலும் தான் இருக்கும். ஸோ மன ரீதியாக கொஞ்சம் கஷ்ட நஷ்டங்கள் தவிர்க்க முடியாது. இது வரைக்கும் நீங்கள் பார்த்த வாழ்க்கை வேறு, இனி ஒரு ரெண்டு மூணு வருடங்களுக்கு நீங்கள் பார்க்க போகிற வாழ்க்கையே வேறையாக இருக்கும். அடுத்தது மீன ராசிக்கு ஜென்மச்சனியானது ஆரம்பிக்குது. ஏழரைச்சனியை ஆரம்பித்து கடைசி முதல் பகுதியை முடிச்சுட்டு நடுப்பகுதியான ஜென்மச்சனியில் மீன ராசிக்காரங்க இருக்காங்க. அதனால் மீன ராசிக்காரங்க எல்லாத்துலேயும் கொஞ்சம் பொறுமையாக இருந்து தான் ஆகணும். ஸோ மேஷம், சிம்மம், மீனம் இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கும் சனியானது கொஞ்சம் அன்ஃபேவராக வேலை செய்யும். ஆனால் குடும்பத்தில் சுப காரியங்களை நடத்தி கொடுக்கும். ஏதாவது ஒரு வகையில் சுப செலவுகளை, சுப விரயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். சொத்து வகையில், திருமண அமைப்புகளில், குழந்தை பாக்கிய வகைகளில், தொழில் வேலை செய்யக்கூடிய அமைப்புகளில், இப்படி ஏதோ ஒரு வகையில் சுப செலவுகளை அதிகம் ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு விஷயங்களை உருவாக்குவாங்க. பட் அதற்காக ரொம்பவுமே ரிஸ்க் எடுக்க வேண்டியதாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் மாற்றத்தை அது ஏற்படுத்திடும். இது வரைக்கும் நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கை வேறு, இனி நீங்கள் வாழப்போகிற வாழ்க்கை வேறு அப்படிங்கிறத உங்களுக்கு புரிய வைக்கும். ஸோ இந்த மூன்று ராசிக்காரங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.